பிரார்த்தனை செய்வோம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே தேவன், உம்முடைய வார்த்தைகள் சத்தியமாய் இருக்கிறது. கர்த்தாவே, உம்முடைய வார்த்தை தான் சத்தியம் என்று நீர் சொல்லியிருக்கிறீர் அப்பா. வேதம் சொல்லுகிறது ஐயா, எங்கள் மேல் கிருபையாயிரும். உம்முடைய சத்தியத்தில் நாங்கள் வழி நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். எல்லா பொல்லாப்புக்கும், எல்லா தீமைக்கும், எல்லா துர்குணங்களுக்கும், பாவத்துக்கும் நாங்கள் விலகி சத்திய பாதையில் நாங்கள் நடக்க வேத வசனமாகிய சத்தியத்தை நாங்கள் வாசித்து அதை புரிந்து கொண்டு ஜீரணித்து அதன்படி நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய சத்தியம் எங்களுடைய பெலனாய் இருக்கிறது சுவாமி. உம்முடைய வார்த்தைகள் தான் எங்களுக்கு பலமாய் இருக்கிறது. எங்கள் வாழ்க்கையின் எல்லா வெற்றிகளுக்கும் உம்முடைய வார்த்தைகள் தேவையாய் இருக்கிறது. எல்லாவித போராட்டங்களிலிருந்தும் நாங்கள் விடுதலை பெற சத்திய வசனமாகிய உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு தேவையாய் இருக்கிறது. அந்த சத்தியத்தை எங்களுக்கு தாரும். சத்தியத்தின்படி எங்களை வழி நடத்துகிற தேவனே, சத்திய பாதையில் எங்களை நடத்துகிறீரே, உம்முடைய வசனத்தை கொடுத்திருக்கிறீரே, நன்றி சுவாமி. இம்மட்டுமாய் எங்களை வழிநடத்தி வந்தவரே, இனியும் சத்திய பாதையில் எங்களை வழி நடத்தும். உம்முடைய கிருபை எங்களில் பெருகட்டும் சுவாமி. உம்முடைய நீதி நியாயங்களை எங்களுக்கு போதித்தருளும். சத்திய வசனத்தை நாங்கள் வாசிக்கும் போது அவைகளை புரிந்து கொண்டு அதிலுள்ள சத்தியமாகிய அந்த சாரத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளும்படியாக, உணர்ந்து கொள்ளும்படியாக ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியை எங்களுக்கு கொடுத்தருளும். உம்முடைய வசனத்தை விசுவாசிக்கிற விசுவாச வரத்தை எங்களுக்கு தாரும். விசுவாசிக்கிற இருதயத்தை எங்களுக்கு தாரும். உம்முடைய 7 ஆவிகளாலும் எங்களை நிரப்பும். எங்கள் நல்ல மேய்ப்பரே, உம்மை தவிர எங்களை வழிநடத்த வேறு யாரும் இல்லை சுவாமி. நீரே எங்களை சிருஷ்டித்தீர், உருவாக்கினீர், படைத்தீர், சர்வலோகத்தையும் உண்டாக்கி அவைகளில் எங்களை வாழ வைத்திருக்கிறீர். நீரே எங்களை ஆளுகை செய்ய வேண்டும். அதுவே நீதியாய் இருக்கிறது. எங்களை நாங்களே சிருஷ்டித்துக் கொள்ளவில்லை, பொல்லாத ஆவிகள் எங்களை படைக்கவில்லை. அப்படி இருக்க நாங்கள் எதற்கும் அடிமையாகாதபடிக்கு உமக்கே கீழ்ப்படிந்து நடந்து உம்முடைய சத்திய வசனத்தை தியானித்து உம்முடைய சத்திய வழியில் நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். கற்றுத்தாரும், பலப்படுத்தும். எல்லா துதிகன மகிமையும் உமக்கே உண்டாவதாக. ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென்.